தபால் துறை அலுவலகத்தில் இந்த வருடத்திற்கான ஆலோசகர்கள் நியமனம் செய்யப்பட்டு அதற்கான நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த ஆலோசனை உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போஸ்ட் ஆஃபீஸ் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. போஸ்ட் கார்டு வாங்கலாம், மணி ஆர்டர் அனுப்பலாம், மற்றும் ஆதார் கார்டு திருத்தம் செய்யலாம். இப்படிங்கிற சில இது மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரியுது. நிறைய சேவைகள் இருக்கிறது. ஒரு பேங்க் மாதிரி தான் போஸ்ட் ஆஃபீஸுங்கிறத பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கலாம். அதே போல் இன்னைக்கு நிறைய இடத்துல ஆதார் கார்டு பேரை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி, பேரை மாற்றணும், பேர் திருத்தம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் சொல்கிறது போஸ்ட் ஆஃபீஸ் போனால் லேட் ஆகும், பாண்டியன் கிராம வங்கி போனால் சீக்கிரம் முடியும்பாங்க. அதெல்லாம் தவிர்க்கணும். அதை குயிக்காக மக்களுக்கு இந்த சேவை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான விழிப்புணர்வை வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள், சட்டக்களஞ்சியம் மாத இதழ் சார்பாக எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து தர்றதுக்கு நாங்கள் உறுதியேற்கிறோம். குழு உறுப்பினர்களாக வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர் பசுமை நாயகன் கா. சித்திரை, பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் தலைவர் சேவரத்னா ஏ. சிதம்பரகுமார், சட்டக்களஞ்சியம் மாத இதழ் ஆசிரியர் குருங்கை டி. கலைமணி, பிரியா ஸ்டுடியோ கந்தசாமி, நல்லாசிரியர் சாது சிங், மேலும் பலர் கலந்து கொண்டனர். இன்று பணி நிறைவு பெற்ற திருமதி மலையரசி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.